ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம அனைவருமே வயதான பிறகு ஆரோக்கியமாக இருக்க ஆசைப்படுவோம். ஆனால் 60 வயசுக்கு மேலே பலர் உடற்பயிற்சி செய்யக்கூடாது என்று நினைப்பது தவறு. உண்மையில் சரியான எளிய உடற்பயிற்சி தான் ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் தரும். குறிப்பாக சொல்லப்போனால் முதியோர்களுக்கு வழக்கமான உடற்பயிற்சியின் அவசியத்தையும் முதியோர்கள் செயலற்ற வாழ்க்கை முறையை விட சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்கும் போக்கையும் அதிகரித்து வரும் ஆய்வுகள் நிரூபிக்கப்படுது. மிதமான உடல் செயல்பாடு முதியோர்களின் பொதுவான ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடும். வலிமை பயிற்சி ஏரோபிக்ஸ் மற்றும் நடைப்பயிற்சியுடன் இணைக்கலாம். உடற்பயிற்சி முறையை தொடங்க விரும்பும் ஒரு வயதானவர் வாரத்திற்கு 150 நிமிடங்கள் மிதமான முதல் தீவிரமான உடல் செயல்பாடுகளை தங்கள் அட்டவணையில் சேர்க்க முடியும். இப்படி 60 வயசுக்கு மேலே அவங்க உடற்பயிற்சி செய்கிறதால அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, அவங்க என்ன மாதிரியான எளிமையான உடற்பயிற்சிகள் செய்யலாம்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த வயதானவங்க எதுக்காக தினசரி உடற்பயிற்சி செய்யணும்? வயதானவங்களுக்கு தினசரி உடற்பயிற்சி ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இது தசைகளை வலுப்படுத்துது, சமநிலையை மேம்படுத்தி மற்றும் விழுவதை குறைக்குது. இது அவங்க நீண்ட நேரம் சுதந்திரமாக இருக்க உதவியாக இருக்குது. உடற்பயிற்சி இதய ஆரோக்கியத்தையும் ஆதரிக்குது, நோய் அபாயத்தை குறைக்குது மற்றும் மனநிலையை மேம்படுத்துது. ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தையும் இது மேம்படுத்துது. கூடுதலாக சொல்லப்போனால் இது அறிவாற்றல் செயல்பாட்டையும் கூர்மைப்படுத்துது. மனசோர்வை எதிர்த்து போராடவும் இது உதவியாக இருக்குது. மூத்தவர்களை மன ரீதியாக ஈடுபடணும், நேர்மறையாகவும் வச்சிருக்கவும் இது உதவியாக இருக்குது. அவங்க இந்த உடற்பயிற்சி செய்கிறதன் மூலம் இரத்த ஓட்டம் சரியாகும், எலும்பு பலம் அதிகரிக்கும், மூட்டு வலி குறையும், மன அழுத்தம் குறையும். நீண்ட நாள் வாழ்வுக்கு இது உதவியாக இருக்கும். 60 வயசுக்கு மேலே உள்ள பெரியவர்கள் வாரத்தில் ஒவ்வொரு நாளும் சுமார் 2லேருந்து 5 மணி நேரம் மிதமான உடற்பயிற்சி செய்யணும். அவங்க பின்பற்றக்கூடிய சில ஏரோபிக் செயல்பாடுகள் பட்டியல் நான் இப்போ சொல்ல போகிறேன். நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி பல காரணங்களுக்காக வயதானவர்களுக்கு ரொம்பவே சிறந்த பயிற்சியாகும். நடைப்பயிற்சி மென்மையாக இருந்தாலும் தசைகளை வலுப்படுத்துது மற்றும் சமநிலையை மேம்படுத்துது. இது வயதானவர்களுக்கு ஒரு பெரிய கவலையாக இருக்கும் வீழ்ச்சியை தடுக்க உதவியாக இருக்கும். வயதானவர்கள் தங்களுக்கு ஏற்ற நேரத்திலும் தூரத்திலும் கார்டியோ செய்ய இது உதவியாக இருக்குது. மேலும் இயற்கை நடைப்பயணம், அதாவது கடற்கரைகள், மலைகள் அல்லது சாலை போன்ற பல்வேறு நிலப்பரப்புகளில் நடப்பது சுறுசுறுப்பை மேம்படுத்துது. அடுத்தது சைக்கிள் ஓட்டுதல். வயதானவர்களுக்கு சைக்கிள் ஓட்டுறது பல காரணங்களுக்காக ஒரு அருமையான உடற்பயிற்சி வடிவமாகும். இது குறைந்த தாக்கத்தை ஏற்படுத்துது. அதாவது ஓடுதல் போன்ற அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் செயல்பாடுகளை போலல்லாமல் மூட்டுக்களை மென்மையானது. இப்படி அவங்க சைக்கிளிங் பண்ணுறதால அவங்க ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதோட இதய துடிப்பு மற்றும் நுரையீரலையும் கட்டுப்படுத்துது.
தரை எதிர்வினை சக்திகளை குறைக்க விரும்புகிறவங்க இந்த பயிற்சியை தேர்வு செய்யலாம். ஏன்னா இது தசை செயலிழப்பு அல்லது வலியை குறைக்குது. அடுத்தது நடனம். நடனம் அப்படின்றது பல காரணங்களுக்காக வயதானவங்களுக்கு ஒரு அருமையான உடற்பயிற்சி வடிவமாகுது. சலிப்பானதாக உணரக்கூடிய பாரம்பரிய உடற்பயிற்சிகளை போல் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்க இது ஒரு வேடிக்கையான மற்றும் ஈடுபாடுடன் கூடிய வழியை வழங்குது. இது உங்கள் உடலை இடுப்பை நகர்த்துவதை உள்ளடக்கி ஒரு சிறந்த கார்டியோ பயிற்சியாகும். இதோட நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடனம் அப்படின்றது இதய துடிப்பை அதிகரிக்கும், உடல் சமநிலையை மேம்படுத்தும் மற்றும் பல பெரிய தசைகளை வலுப்படுத்தும் ஒரு அற்புதமான பயிற்சியாகும். நீங்கள் ஒரு குழுவில் சேர விரும்பினா இது தானாகவே உங்கள் உற்சாகத்தை உயர்த்தும். மூத்தவர்களுக்கான வலிமை பயிற்சி. வயதாகும்போது சில உடல் மாற்றங்கள் தவிர்க்க முடியாதது தான். இது தசை மற்றும் எலும்பு நிறைவை குறைக்குது. இது வயதான ஒரு நபரை செயலற்றவர்களாக ஆக்குது. அதனால தான் வழக்கமான உடற்பயிற்சியை பின்பற்றுறது அவசியம். இது ஒரு நபர் மனதாலும் உடலாலும் வலிமையாக இருக்க உதவியாக இருக்கும். ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி வலிமை பயிற்சி செய்ய தொடங்கிய அதிக எடை கொண்ட முதியோர்களுக்கு குறைந்த இதயம் மற்றும் வளர்சிதை மாற்ற நோய்கள் இருந்திருக்கு. வயதானவர்களுக்கான சில சிறந்த வலிமை பயிற்சிகள் என்னென்னு இப்போ சொல்கிறேன். பாலம். இந்த பயிற்சியை செய்ய ஒருவர் முதுகில் படுத்து முழங்கால்களை வளைத்து கால்களை மெத்தையில் தட்டையாகவும் உறுதியாகவும் வைக்க வேண்டும். பின்னர் இடுப்பை உயர்த்தி இந்த அதிகபட்ச இயக்கத்தில் சில வினாடிகள் நிலையாக இருக்க வேண்டும். உங்கள் இடுப்பை குறைஞ்சது 10 முறையாவது இப்படி செய்யணும். இப்படி நீங்கள் செய்கிறதால நீங்கள் நாற்காலியிலேருந்து எழுந்திருக்கும் போது இந்த பயிற்சி உங்கள் குளூட்டியல் தசைகளை பலப்படுத்துது. கூடுதலாக இது உங்கள் படுக்கை இயக்கம் மற்றும் நடைப்பயிற்சி மற்றும் நிற்கும் நிலைகளை மேம்படுத்துது. இடுப்பின் நெகிழ்வு தசைகளை பலப்படுத்துது. இது ஒரு செயலற்ற வாழ்க்கை முறையால் பலவீனமடையுது. அடுத்தது நிற்க உட்காருங்கள். எழுந்து நிற்கும்போது உங்கள் கைகளை உங்களை தாங்க முடியும் அவசியமில்லை என்பதற்காக ஒரு உயரமான நாற்காலியில் உட்காருங்க. பாதுகாப்பிற்காக நீங்கள் எப்போதும் ஒரு நாற்காலியை முன்னால் வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்து உட்கார்ந்து மீண்டும் நிற்கலாம். இதை 10 முறை செய்யுங்க. இந்த பயிற்சி கழிப்பறை இருக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போது சமநிலையின்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்குது. இது உங்கள் இடுப்பு மற்றும் கால் தசைகளை வலுப்படுத்துது மற்றும் எழுந்து நிற்கும் போது அல்லது உட்காரும் போது எதிர்காலத்தில் நம்பிக்கையுடன் இருக்க உங்களை அனுமதிக்குது. அடுத்தது டீரோக்கள். ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்து முன்னால் மார்பு உயரத்தில் ஒரு எதிர்ப்பு பட்டையை பிடித்து கொண்டு தொடங்குங்க. உங்கள் கைகளை வலது மற்றும் இடது பக்கம் நீட்டி பட்டையை கிடைமட்டமாக நீட்டவும். இது உங்கள் மார்பக எலும்பின் அல்லது ஸ்டெர்னமின் மையத்தை தொட வேண்டும். தொடக்க புள்ளிக்கு திரும்பி பயிற்சியை 10லேருந்து 15 முறை செய்யுங்க. இந்த பயிற்சி உங்கள் மேல் முதுகு தசைகளை மேம்படுத்தி தோள்பட்ட கத்திகளின் நிமிர்ந்து நிலைப்பாட்டை மேம்படுத்துது. கூடுதலாக இந்த பயிற்சி நடக்கும்போது நிற்கும்போது நடுநிலையான முதுகெலும்பு நிலையை பராமரிக்கவும் உடலில் சமநிலை வச்சிருக்கவும் உதவியாக இருக்குது. வயிற்று சுருக்கங்கள். வயிற்று தசைகளின் வலிமையை அதிகரிக்க ஆழ்ந்த மூச்சை எடுத்து உங்கள் வயிற்று தசைகளை இறுக்குங்க. 3 சுவாசங்களை நிறுத்தி பின்னர் சுருக்கத்தை விடுவிக்கவும். 10 முறை செய்யுங்க. நீங்கள் இதை உட்கார்ந்தோ அல்லது படுத்தோ செய்யலாம். இதை செய்கிறதால வலுவான வயிற்று தசைகள் ஒட்டுமொத்த செயல்பாட்டை இயக்கத்திற்கு பங்களிக்குது.
வளைத்தல், தூக்குதல் மற்றும் எட்டுதல் போன்ற அன்றாட நடவடிக்கைகளை எளிதாக்குறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குது. பலவீனமான மற்றும் வயிற்று தசைகள் கீழ் முதுகு வலிக்கு இது பங்களிக்கும். இந்த தசைகளை வலுப்படுத்துவதோட அசௌகரியத்தை போக்கவும் இது ரொம்பவே உதவியாக இருக்குது. டம்பல் வலிமை பயிற்சி. டம்பல்ஸ் வயதானவர்கள் தசை குழுக்களை தனிமைப்படுத்தி வலிமைப்படுத்துது. சமநிலை மற்றும் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்தவும் உதவுது. உங்கள் கைகளை நீட்டியபடி டம்பலை பிடித்து உங்கள் கைகளை மேலே கீழே மற்றும் பக்கவாட்டாக நகர்த்துங்க. இது இப்படி செய்யறதால மூட்டுகளை சுற்றியுள்ள தசைகள் வலுப்படுத்துவது, வலி மற்றும் விரைப்பை குறைக்கவும் மூட்டு செயல்பாட்டை மேம்படுத்தவும் இது உதவியாக இருக்குது. வயதானதால் உடல்நலக்குறைவு ஏற்படும். உடலில் ஏற்படும் சமநிலையின்மை காரணமாக அவங்க அடிக்கடி கீழே விழுறாங்க. இது பெரும்பாலும் எலும்பு முறிவுகள், காயங்கள் மற்றும் சில நேரங்களில் தலையில் காயங்களுக்கு வழிவகுக்குது. இந்த நிலைமைகளில் உங்கள் மனதை மட்டும் இல்லாமல் உங்கள் உடலையும் பாதிக்குது. நம்ம உடலை சமநிலையில் வச்சிருக்க பல அமைப்புகள் ஒரே நேரத்தில் செயல்படுது. இவற்றில் நமது பார்வை, தொடுதல் அமைப்புகள் மற்றும் காதுகள் ஆகியவை அடங்கும். இது நமது புலன்களை நமது மூளைக்கு அனுப்புது. இது நமது அமைப்புகள் வழியாக மோட்டார் வெளியீடாக மாற்றப்படுது. நம் வயதாகும் போது இந்த அமைப்புகள் அனைத்தும் மெதுவாக வேலை செய்ய தொடங்கலாம். அதனால் தினசரி முறையை பின்பற்றுவது எப்பவுமே இதை தடுக்கும். முதியோர்களுக்கான சில பயிற்சிகள் இப்போ என்னென்னு சொல்கிறேன். உங்கள் சமையலறை சிங்கின் முன் அல்லது ஆதரவு இல்லாத ஒரு பகுதியை பிடித்து கொள்ளுங்க. உங்களை ஒரு காலை கவனமாக கீழே ஸ்டூலில் வச்சு நிமிர்ந்து நிற்கும்போது சமநிலையை கண்டறியும். உங்கள் கைகளை சிங்கிலிருந்து விலக்கி வைங்க. மெதுவாக உங்கள் பாரத்தை ஸ்டூல்லேருந்து மேலேயும் கீழேயும் தூக்குங்க. இப்படி நீங்கள் செய்கிறதால இது உங்கள் உடலை சமநிலையில் வச்சுருக்கும் மற்றும் உங்கள் தோரணையை நிமிர்த்து வச்சிருக்கும். தனியாக நடக்கும்போது வித்தியாசமாக உணர்வீங்க. அடுத்தது டாய்சி. இந்த உடற்பயிற்சி மூட்டு வலி உள்ள வயதானவர்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு டாய்சி ஃபார் ஹெல்த் இன்ஸ்டிடியூட் பரிந்துரைக்குது. இதில் அதிக ஆபத்துள்ள அசைவுகள் எதுவுமே இல்லை அப்படின்றதால முதியவர்கள் இதை தினமும் பயிற்சி செய்வது பாதுகாப்பானது. தாய்சியின் நன்மைகள் மன அழுத்தத்தை மேம்படுத்துறது மற்றும் மூட்டு வலி நிவாரணம் ஆகியவை அடங்கும். உடல் சமநிலையை மேம்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சி வயதானவங்களுக்கு ரொம்பவே பொதுவான அறிகுறிகளான மனநிலை கோளாறுகளையும் மேம்படுத்துது. இது மட்டும் இல்லாமல் சில யோகாசனம், தியானம் செய்கிறதன் மூலம் நம்மளால் எலும்புகளை வலிமையாக்க முடியும். பிராணாயாமம், மூச்சு கட்டுப்பாடு, நாடி சுத்தி, மன அழுத்தம் குறைப்பு, இது எல்லாமே 5 நிமிஷம் அமைதியாக கண்மூடி அமர்ந்து தியானம் செய்யலாம். உடற்பயிற்சிக்கு பின்னாடி என்ன செய்யணும்னு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. தண்ணீர் குடிக்கிறது, சின்னதாக ஸ்ட்ரெச் பண்ணலாம், உடனே படுத்துக்கொள்ளாமல் மெதுவாக ஓய்வெடுக்கிறது, சத்தான உணவு பழக்கங்கள், பழம், கீரை, சத்தான சூப் சாப்பிட்றது, தினமும் 30லேருந்து 45 நிமிஷம் பயிற்சி செய்கிறது, அதிக நேரம் ஒரே இடத்துல அமர்ந்து இருக்கக்கூடாது, வீட்டு பணிகளையும் உடற்பயிற்சியாக கருதலாம், மனதில் வாழ்க்கையை பேணணும், எப்போவுமே மகிழ்ச்சியாக தான் வேலைகளில் ஈடுபடணும். மூட்டு வலி, இதய நோய், சுவாச பிரச்சனை இருந்தால் மருத்துவரோட ஆலோசனை ரொம்பவே அவசியம். உடற்பயிற்சியை அதிகமாக செய்யக்கூடாது, எப்போவுமே மெதுவாக தான் தொடங்கணும். உடற்பயிற்சி அப்படின்றது மருந்து போன்றது. 60 வயசுக்கு மேலே உடற்பயிற்சி நன்மை ஆரோக்கியமாக வச்சுருக்கும், சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்கும், கேட்போருக்கு உற்சாகத்தை தரும். ஒவ்வொரு நாளும் கொஞ்சமாக உடற்பயிற்சி செய்வோம், நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ்வோம்.
இந்த உடற்பயிற்சிகளை தினமும் செய்கிறதுக்கு நீங்கள் தயாரா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.